நண்பர்களே அனைவருக்கும் வணக்கம். நம் பதிவை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நண்பர்களே, புதிதாக நீங்கள் குரூப் டூ மற்றும் டூ ஏக்கு வந்து ப்ரிப்ரேஷன் வந்து இருந்தீங்கன்னா அப்போ அந்த பதிவு உங்களுக்காக தான், கவனமாக பார்க்கவும். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். தயவுசெய்து நம்ம வீடியோ வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். அப்போ தான் நாம் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும், நீங்களும் பார்த்து பயன்பெற முடியும். சரி வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். அதாவது இந்த வருடத்துக்கான புதிய அறிவிப்பு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இருபத்தெட்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் அவங்க வெளியிட போகிறாங்க. இதற்கான முதல்நிலை தேர்வு அப்படின்னு சொல்லும்போது இருபத்தெட்டு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வந்து இதற்கான முதன்மை தேர்வு வந்து நடக்க போகுது. தோராயமாக என்னுடைய காலி பணியிடங்கள்னு சொல்லும்போது ரெண்டாயிரத்தி முப்பது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இது கண்டிப்பாக ஒரு சூப்பரான ஒரு வாய்ப்பு. முக்கியமாக புதிதாக படிப்பவர்கள் கவனமாக படியுங்க, கண்டிப்பாக வெற்றி நிச்சயம். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.